தமிழ் தாய் உறவுகளுக்கு வணக்கம். நான் Maana Tamil Magan பர்வதமலை பார்த்திபன். சில நாட்களுக்கு முன் நமது வலையொலி பக்கத்தில் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக எப்படி இணைவது, உறுப்பினர் அட்டையை ஐந்து நிமிடத்தில் எப்படி பெறுவது என்கிற ஒரு காணொளி பதிவிடப்பட்டது. அந்த காணொளியின் இறுதியில் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இணைந்த பிறகு உறுப்பினர் எண் உங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட்டிருக்கும். உறுப்பினர் அட்டை பெறுவதற்கு மின்னஞ்சல் முகவரியில் வந்துள்ள அலைபேசி எண்ணை அழைத்தால் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று கூறினேன். ஆனால் நமது உறவுகள் நிறைய பேர் நான் அந்த காணொளியின் இறுதியில் திரையில் காண்பித்த அந்த அலைபேசி எண்ணிற்கே உறுப்பினர் அட்டை பெறுவதற்கு அழைத்திருக்கிறீர்கள். இதனால் நமது தகவல் தொழில்நுட்ப பாசறையில் மிகப்பெரிய குழப்பம் நிலவியிருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் உறுப்பினராக இணைந்த பிறகு அவர்களது தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களின் எண்கள் தான் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட்டிருக்கும். நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். இது தமிழகம் முழுக்க இருக்கிற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கேற்ப மாறுபடும். அதன்படி நான் திரையில் காண்பித்த ஒரு தொகுதிக்குட்பட்ட எண்ணிற்கு தமிழகத்தில் உள்ள அனைவரும் முயற்சி செய்தால் எப்படி அவர்களால் உறுப்பினர் அட்டை கொடுக்க முடியும்? இதை புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு வந்துள்ள அந்த அலைபேசி எண்ணிற்கு மட்டும் அழைத்து உங்களுக்கான உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். உறுப்பினர் அட்டை உடனடியாக உங்கள் பகிரியில் பகிரப்படும். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், நமது உறவுகள் நிறைய பேர் காணொலியை பார்த்துவிட்டு உறுப்பினராக இணைந்த பிறகு எப்படி உறுப்பினர் அட்டை பெறுவது என்ற குழப்பத்தில் இருந்தார்கள். நிறைய பேர் தவறான அலைபேசி எண்ணிற்கு முயற்சி செய்து உறுப்பினர் அட்டை கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். உறுப்பினராக இணையும் ஒவ்வொருவரின் மின்னஞ்சல் முகவரிக்கும் உங்கள் தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களின் எண்கள் தான் வரும். இதை நமது உறவுகள் ஒவ்வொருவரும் தெளிவுபடுத்தி கொண்டு உறுப்பினராக இணையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டுமல்லாமல் நிறைய உறவுகள் நாம் தமிழர் கட்சியில் குருதி பாசறை, உழவர் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பாசறை, கையூட்டு பாசறை, இப்படி பல பாசறைகள் இருக்கின்றன. இந்த பாசறைகளில் எப்படி இணைவது என்று கேட்டிருந்தார்கள். பாசறைகளில் இணைவதற்கு நீங்கள் உங்கள் தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். உறுப்பினராக இணையும் ஒவ்வொருவரின் பகிரி எண்ணிற்கும் பகிரி குழு இணைப்பு அனுப்பி வைக்கப்படும். அந்த பகிரி குழுவில் இணைந்து உங்கள் தொகுதிக்குட்பட்ட நமது கட்சியின் நிலவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆதலால் கட்டாயம் அந்த பகிரி குழுவில் நீங்கள் இணைய வேண்டும். கட்சியின் பாசறையில் இணைவதற்கு நீங்கள் உங்கள் தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தால் அவர்கள் பாசறையில் இணைவதற்கு உங்களுக்கு உதவுவார்கள். உறுப்பினராக இணையும் ஒவ்வொருவரும் கட்சியின் வளர்ச்சிக்காக அதிகபட்சம் ஏதாவது செய்ய விரும்பினால் உங்கள் பகுதிக்குட்பட்ட ஒரு பத்து பேரை நமது கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை சொல்லி அவர்களை கட்சியின் பக்கம் திசை திருப்பி நமது கட்சிக்கு வாக்களிக்க செய்தாலே போதுமானது. அதுவே நீங்கள் கட்சிக்கு செய்யும் மிகப்பெரிய உதவியாகும். அண்ணன் கூறியுள்ளது போல ஒருவர் பத்தாவோம், பத்து நூறாவோம், பகைவர் நடுங்கும் படையாவோம் என்ற உறுதிப்பாட்டுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற நோக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவோம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வீர வணக்கம்.